இந்த பூமியில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்ம ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் மத்தியிலும் உங்க கு- பீட்டர், பீட்டர், உங்க குடும்பத்திலையும் உங்க பிள்ளைகள் வாழ்க்கையிலும் தேவன் அன்பு கூர்ந்தார். அந்த அன்பு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் இல்லை, கணவன் மனைவியிடத்துல சரியான ஒரு அன்பு இல்லை, அன்பு இல்லாதவர்களா இருக்கிறாங்க. பிள்ளைகள் மத்தியில் அன்பு இல்லை. இன்னைக்கு குடும்பத்துல சமாதானம் இல்லாத இருக்குது. அந்த சமாதானத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த கொடுக்க தான் விரும்புறார். ஏன்னா ஒரு காலத்துல நாங்க கூட பாத்தீங்கன்னா சமாதானம் இல்லை. சமாதானத்துக்காக என்னென்னையோ செய்து பார்த்தோம், ஆனா ஒரு சமாதானம் இல்லை. ஆனா நிரந்தரமான ஒரு சமாதானத்தை இயேசு உங்க வாழ்க்கையில கொடுக்கிறார், உங்க குடும்பத்துல கொடுக்கிறார், உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில கொடுக்கிறார். அப்படியாக இந்த நாட்கள்ல உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு நன்மையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கொடுக்க விரும்புகிறார். அப்படியாக ஆண்டவர் சொல்கிறார், உங்க துக்கத்தெல்லாம் ஆண்டவர் சந்தோஷமாய் மாத்துவார். உங்க துக்கத்தெல்லாம் சந்தோஷமாய் மாத்துவார். ஒவ்வொரு நாளும் நீங்க துக்கப்பட்டு கொண்டு இருக்கலாம், அநேக காரியத்துக்கு துக்கப்பட்டு கொண்டு இருக்கலாம், அநேக காரியம் ஒவ்வொரு நாளும் நீங்க வேதனைப்பட்டு கொண்டு இருக்கலாம். ஆனா அந்த வேதனைக்கும் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். எவ்வளவு காலம் தான் துக்கப்பட்டு கொண்டு இருப்பீங்க? ஏன் தானே ஒரு பொண்ணா பிறந்தனும், ஏன் தான் இந்த வீட்டுல பிறந்தனும், ஏன் தான் என் வாழ்க்கை இப்படியா இருக்குது என்று ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டுவது உண்டு. ஆனா உங்க கண்ணீருக்கும் உங்க துக்கத்துக்கும் உங்க கண்ணீரை துடைக்கிறதுக்காக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆண்டவராய் இயேசு உங்களை நேசிக்கிறபடியால் உங்கள் மத்தியில வந்திருக்கிறார். அந்த இயேசு உங்க குடும்பத்துக்கு பெரிய மாற்றத்தையும் பெரிதான ஒரு நன்மையும் கொடுக்க தான் வந்திருக்கிறார். இந்த நாட்கள்ல உங்க துக்கத்தையும் உங்க குடும்பத்துடைய துக்கத்தையும் உங்க பிள்ளைகள் வாழ்க்கை துக்கத்தையும் ஆண்டவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். தேவன் ஒரே நேசிப்பாராக. ஆமென்.